தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவிற்கு இன்னும் இரண்டு வாரங்களே இருக்கும் நிலையில் இந்தியா டிவி மற்றும் சிஎன்எக்ஸ் இணைந்து நடத்தியுள்ள கருத்து கணிப்பு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. மார்ச் ஒன்று முதல் மார்ச் முப்பதாம் தேதி வரை இந்தியா முழுவதும் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஒரு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து நூற்று தொண்ணூறு பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி பாஜக மட்டும் தனித்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் காங்கிரசுக்கு முப்பத்தி எட்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி, உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள நூற்று ஆறு சீட்டுகளையும் பாஜக மட்டுமே கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விசிக, மதிமுக, முஸ்லிம் லீக், கொங்கு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டனர். இந்த தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்து ஒன்பதில் முப்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. பாஜக பாமகவுடன் கூட்டணி அமைத்திருந்த அதிமுகவில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் மகன் ஓ பி ரவீந்திரநாத் மட்டும் தேனி தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த முறை இந்த ட்ரெண்ட் மாற வாய்ப்பிருப்பதாக இந்தியா டிவி கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருந்த அதே கூட்டணியே இந்த முறை தொடர்ந்தாலும் திமுக பதினெட்டு இடங்களிலும் காங்கிரஸ் எட்டு இடங்களிலும் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு கூறுகிறது. அதேபோல கடந்த முறை பாஜக பாமகவுடன் கூட்டணியில் இருந்த அதிமுக இந்த முறை தேமுதிகவுடன் மட்டும் கூட்டணி அமைத்து களம் காண்கிறது. இருந்தாலும் அதிமுக நான்கு இடங்களில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இதேபோல அதிமுக கூட்டணியில் இருந்து விலகிவிட்ட பாஜக மூன்று இடங்களிலும் பாமக ஒரு இடத்திலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் அந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது எனும் இலக்கை முன்வைத்து தேர்தல் பிரச்சாரங்களை முடுக்கிவிட்டுள்ள நிலையில் வெளியாகியுள்ள இந்த கருத்து கணிப்பு கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதே நேரம் அதிமுகவுக்கு நான்கு இடம், பாஜகவுக்கு மூன்று இடம் என கருத்து கணிப்பு முடிவு வெளியாகியுள்ளது. அக்கட்சி தொண்டர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.